Hello friends, இன்றைக்கி உங்களை பார்க்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ இன்றைக்கி ஆண்டவர் நம்மளுக்காக தந்த வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் 118:14. கர்த்தர் என் பெலனும் என் கீதமுமானவர், அவர் எனக்கு ரட்சிப்புமானவர். இந்த வசனம் எவ்வளோ அழகாக சொல்லுது, கர்த்தர் என் பெலனும். அந்த வசனத்தை நம்ம வாசிக்கும் போதே கர்த்தருடைய பலத்தை நம்ம உணர முடியுது. ஸோ இந்த நேரத்தில் கூட நீங்கள் எத்தனையோ பேர், ஐயோ நான் பலவீனமாக இருக்கிறேனே, என்னை தேற்றுவதற்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம். எத்தனையோ வியாதி என் வாழ்க்கையில் வந்துட்டே இருக்குது, நான் எப்பவுமே பலவீனப்பட்ட சூழ்நிலையிலே இருக்கிறேன், எனக்கு எப்போ தான் நல்ல ஒரு பலன் கிடைக்கும், எப்போ நான் ஆரோக்கியமாக மாறுவேன் அப்படின்னு நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் அவரே உங்களுடைய பலனாக மாறப்போகிறார். அதுதான் அந்த வசனம் சொல்லுது, கர்த்தரே எனக்கு பலனும் என் கீதமுமானவர். கீதம்னா அவர் செய்த நன்மைகளை நம்ம ஒவ்வொரு நாளும் சொல்லி, ஆண்டவரே நீர் செய்த நன்மைக்காக நன்றி, நீர் என்னுடைய வாழ்க்கையில் எவ்வளோ நல்லவராக இருக்கிறீர் அப்படின்னு சொல்லி ஆண்டவரை நம்ம அப்ரிஷியேட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். அதுதான் வந்து அவருக்கு கீதமாக. ஸோ வசனத்தில் இப்படி நம்ம பார்க்குறோம், நம்மளுடைய துதியெல்லாம் வந்து ஆண்டவருக்கு ஒரு சுகந்த வாசனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி வசனம் இருக்குது. ஸோ நம்ம சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும், ஆண்டவரே நீர் என்னுடைய வாழ்க்கையில் செய்த ஒவ்வொரு நன்மைக்காகவும் நான் வெளியே போகும்போதும் சரி வரும்போதும் சரி, எத்தனையோ ஆக்சிடென்ட்ஸ் பார்க்குறேன், அதன் மத்தியில் என்னை நல்லபடியாக காப்பாற்றுனீங்களே அதற்காக நன்றி அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நம்ம சின்ன சின்ன thank ஆண்டவருக்கு பண்ணிகிட்டே இருப்போம். அதுதான் வந்து ஆண்டவருக்கு நம்ம பாடுற கீதம், அவரே நம்முடைய கீதமாக இருக்கிறார் அப்படின்ட்டு. அண்ட் எத்தனையோ பேர் ஒரு பாவமான வாழ்க்கைக்குள்ளாக இருக்கலாம். ஆனால் இப்போ நம்ம கொஞ்ச நாட்களில் ஆண்டவரோட சிலுவை பாடுகளை நம்ம நினைத்து அவரை ஆராதிக்க போகிறோம். நம்மளுடைய பாவத்திற்காக, நம்மளுடைய அக்கிரமத்திற்காக அவர் சிலுவையில் அடிக்கப்பட்டு நம்முடைய பாவத்தை மன்னித்து நம்மளுக்கு பரிபூர்ண ரட்சிப்பை தந்து நம்மளை எல்லா பாவத்திலிருந்தும் விடுதலையாக்கி அவருடைய சொந்த பிள்ளையாய் நம்மளை மீட்டெடுத்தார். அதுதான் ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்த பெரிய ரட்சிப்பு. அதுதான் இந்த வசனம் அழகாக சொல்லுது, கர்த்தர் என் பலனும் என் கீதமுமானார், அவரே எனக்கு ரட்சிப்புமானார். ஸோ இந்த நாளில் நம்ம எத்தனையோ பேர் வெளியே போவோம், ஆஃபீஸ்க்கு கிளம்பலாம், ஸ்கூலுக்கு கிளம்பலாம், எக்ஸாம்ஸ்க்கு போகலாம், எத்தனையோ ஒர்க் ப்ராஜெக்ட்ஸ் நம்ம இன்றைக்கி ஃபினிஷ் பண்ண வேண்டியது இருக்கும். நம்மளுடைய பலத்தினால் இது ஆகுமான்றது தெரியாது. பட் ஆண்டவர் நம்மளோடு இருக்கும்போது, அவரே நம்மளுடைய பலனாக இருக்கும்போது இது கண்டிப்பாக நிறைவேறும். அண்ட் அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நம்ம இன்னைக்கு விசுவாசத்தோடு கர்த்தாவே நீரே என்னுடைய பலன் அப்படின்னு சொல்லி அறிக்கை செய்து நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் ஜெபம் பண்ணுங்க. அவரே நம்முடைய பலனாக இருக்கிறார்.
Belanilla Nerathil புது பெலன் தந்து என்னை நீர் தாங்கிடுமே. திடனில்லா நேரத்தில் திடபலன் தந்து என்னை நீர் நடத்திடுமே. சேர்ந்து சொல்லுங்க. பெலனில்லா நேரத்தில் புது பலன் தந்து என்னை நீர் தாங்கிடுமே. திடனில்லா நேரத்தில் திடபலன் தந்து என்னை நீர் நடத்திடுமே. சொல்லுவோமா? பெலன் தாருமே, பெலன் தாருமே, பெலன் தாருமே, உம் பெலத்தால் என்னை நடத்திடுமே. ஓ பெலன் தாருமே, பெலன் தாருமே, உம் பெலத்தால் என்னை நடத்திடுமே. சொல்லுங்க, உம் பெலத்தால், உம் பெலத்தால் என்னை நடத்திடுமே. ஆண்டவரே, உம்முடைய பலத்தால் எங்களை இந்த நாள் முழுவதும் இடை கட்டி எங்களை அழகாய் நடத்துங்கப்பா. ஆமென்.